அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை அதிமுகவில் தொடர்ந்து நீடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்பயும் சொல்கிறோம், நாளைக்கும் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை அதிமுகவில் தொடர்ந்து இருக்காது. இடைச்செருகலாக வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இடையிலேயே அதிமுகவில் இல்லாமல் போய்விடுவார். அதுதான் நிதர்சனமான உண்மை. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இன்றைய தினம் முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய அரசியல் வரலாறை பற்றி சொல்லணும் அப்படின்னா, புரட்சித் தலைவர் அவருடைய காலத்து அரசியல்வாதி, மாண்புமிகு அம்மா அவர்களுடைய குட் புக்கில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான நிர்வாகி. அப்படி இருக்கக்கூடிய கே.ஏ. செங்கோட்டையன் அவர்களை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓரங்கட்டியே வந்தார், கார்னர் பண்ணிகிட்டே இருந்தார். அவருடைய மாவட்டத்தில் கூட முழுவதுமாக செங்கோட்டையன் அவர்கள் செயல்பட முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்கி வச்சிருந்தார். இன்னைக்கு அதெல்லாம் சேர்த்து தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பாடத்தை, சரியான ஒரு பாடத்தை சரியான நேரத்தில் எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். அவருடைய செய்தியாளர் சந்திப்பு என்ன சொன்னார்? அத்திக்கடவு அவிநாசி திட்டம் யார் கொண்டு வந்தது? மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தானே அதற்கு விதையை போட்டாங்க. 3.72 கோடி, 3 கோடியே 72 லட்சம் யார் ஒதுக்குனது? மாண்புமிகு அம்மா அவர்கள் தானே ஒதுக்குனாங்க அந்த திட்டம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அந்த திட்டம் நிறைவேறி இருக்கு அப்படின்னா அதற்கு மிக முக்கிய காரணம் மாண்புமிகு அம்மா அவர்கள் தானே. அப்போ அதற்கு ஒரு விழா எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய படம் இடம்பெற்றிருக்க வேண்டாமா? தலைவர் அவருடைய படம் இடம்பெற்றிருக்க வேண்டாமா? அப்படி அவங்களவே வந்து புறக்கணித்து விட்டு ஒரு விழா நடக்குது. அந்த விழாவுக்கு எடப்பாடி பழனிசாமி போய் கலந்துருக்கிறாரு. ஆனால் அந்த விழாவுக்கு வந்து அழைப்பு கொடுக்கப்பட்டும் முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் போய் கலந்து கொள்ளலை. அப்போ அவரை பார்த்து செய்தியாளர் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் போய் கலந்துக்கலன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் விளக்கம் கொடுக்குறாரு, எங்களை உருவாக்கிய, எங்களை ஆளாக்கிய இருபெரும் தெய்வங்களான இதய தெய்வங்களுடைய படமே அங்கே போடப்படலை. அந்த ஃப்ளெக்ஸ் பேனர்லாம் நான் பார்த்தேன். அப்பயே அந்த விழா கமிட்டிட்டு நான் கூப்பிட்டு சொன்னேன். சொல்லியும் அவங்க போடலை, புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா அந்த விழாவில் கலந்து கொள்வது சரியாக இருக்காதுன்னு சொல்லி நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் சொல்கிறாரு. அப்போ நேரடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சிங்க. அப்போ அவர் சொல்கிறாருன்னா அது காரணம் என்ன? நான் வந்து இருபெரும் தெய்வங்களுடைய விசுவாசி, அவங்கள்ட்ட நான் பயின்ற மாணவன். அப்போ அவங்கள வந்து புறக்கணிக்கும் போது நான் அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் போகல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே போகிறாரு அப்படின்னா ஏதோ ஒரு விழா நடக்குது, ஒரு 100 பேர் இருக்காங்க, 1000 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா நமக்கு மணிமகுடம் சூட்டப்படும்னா நம்ம அங்கே போயிடணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகிறாரு அப்படின்னு தான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சுட்டி காமிக்கிறாரு. இன்றைக்கும் சொல்ல போனோம்னா திமுக காரங்க ஒரு விழா நடத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழைப்பு கொடுத்தா கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிடுவார் போல இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அவர் இருக்கிறாரு. 2 தினங்களுக்கு முன்பாக பார்த்தோம் அப்படின்னா முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டத்தில் பேசுகிறாங்க. தொடர்ச்சியாக என்னை வந்து ஓரம் கட்டுறாங்க, அது எனக்கும் தெரியும், தெரிஞ்சு நான் வந்து ஒதுங்கி இருக்கிறேன். நான் இங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ மாவட்ட செயலருடன் சேர்ந்து நான் பயணிச்சிருக்கிறேன். இது வரைக்கும் யாராவது ஒரு ஆளுக்கு நான் தொந்தரவு கொடுத்துருக்கேனா? ஏதோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கேனா? என்னால் எதுவும் பிரச்சனை வந்திருக்கா? அப்படி இருந்தும் கூட என்னை தொடர்ந்து புறக்கணிக்கிறாங்க. என் பேரை போட்டால் கூட கட்சியில் வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு தான் நான் வந்து ஒதுங்கி இருக்கிறேன் கட்சியினுடைய நலனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பொது வெளியில் பேசுகிறாங்க. இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை ஏன் நம்ம சுட்டி காண்பிக்கிறோம் அப்படின்னா, அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பேசியது ஒரு அறிக்கையாகவோ தனிமையாக ஒரு வீடியோ பதிவாகவோ அவர் கொடுக்கல. ஒரு பொது வெளியில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவர் தன் மன குமுறலை சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுகவுக்கு சிறந்த தலைமை அல்ல, இருபெரும் தெய்வங்களான இதய தெய்வங்களை அவர் மதிக்கலை அப்படின்றத நேரடியாக விமர்சிச்சிருக்கிறார். இது அப்படித்தான் பார்க்கணும். அதே போல முன்னாள் அமைச்சர் கோகுலேந்திரா அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டத்தில் அத்தனை பேர் இருக்கக்கூடிய மத்தியில் இந்த விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க அப்படின்னா அது அவருடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்காது. அதுபோல் இன்னும் பல பேர் அங்கே அதிமுகக்குள்ளே இருக்கிறாங்க. இதைத்தான் நம்ம தொடர்ச்சியாக பதிவும் பண்ணணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது வந்து அதிருப்தியில் முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. குறிப்பாக கடைக்கோடி தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை வேணாம் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. ஆகையினால தான் ஒருங்கிணைந்த அதிமுக வேணுன்ற குரலை முன்னாள் அமைச்சர்களிருந்து மூத்த நிர்வாகிகளிருந்து கடைக்கோடி தொண்டர்கள் வரைக்கும் சொல்லி பார்த்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகளுக்கு பின்பு ஒரு அறிக்கையை விட்டார். நம்ம ஒத்தையாக இருந்தால் நம்மளை உடச்சு போட்டுருவாங்க, கத்தையாக இருந்தால் நம்ம உடைப்பது கடினம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கேட்டும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருந்தாமல் திருந்தாத ஜென்மமாக இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை. அப்படி அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாத எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் ஏன் நம்ம பயணிக்கணும்? இல்லை அப்படி விருப்பம் இல்லாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் அதிமுகவுக்கு தலைமையாக இருக்கணும் அப்படின்ற கேள்வியை இந்த முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் கடைக்கோடி தொண்டர்களும் இப்போ கேள்வி எழுப்புறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தொடர்ந்து வந்து இந்த இடைஞ்சல்கள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட வேளையில் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பேசியதற்கு வந்து ஒரு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக இல்லை மழுப்பக்கூடிய ஒரு விதமாக எடப்பாடி பழனிசாமி அவருடைய வலதுகரம், இடதுகரம், நம்பிக்கை, தும்பிக்கை, அல்லக்கை ஜெயக்குமார் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அது வந்து ஒரு பொது விழாங்க. அது வந்து ஒரு பொது விழா. அந்த பொது விழாவில் வந்து தலைவர்களுடைய போட்டோலாம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிரஸ் மீட் தர்றாரு. எது பொது விழா? அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேறிடுச்சு, சரி ரைட்டு, ஒரு பொது விழா, ஒரு ஜென்ரலான ஒரு ஆட்கள் வந்து அந்த விழாவை வந்து அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து செய்கிறாங்க. ஆளும் கட்சியை மீறி எடப்பாடி பழனிசாமி அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி அந்த விழாவுக்குள்ளே போச்சு? நம்ம கேள்வி அதுதான். ஏன் அப்படின்னா அந்த விழாவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறாரு, எல்லாரும் பார்த்துருப்போம். அதில் ஒரு மைக் இருக்குல்ல, அவர் பேசக்கூடிய மைக்கு, அந்த மைக்கில் எந்த செய்தி சேனலுடைய லோகோ இருந்துச்சு நல்லா பார்த்தா தெரியும், நியூஸ் ஜே அப்படின்னு சொல்லிச்சு. அந்த நியூஸ் ஜே சேனல் வந்து யாருக்கு ஆதரவானது, யார் வைத்திருக்கிறது? எடப்பாடி பழனிசாமி தரப்பினர். அப்படி இருக்கும்போது ஒரு தனியார் அமைப்பு நடத்தக்கூடிய ஒரு விழாவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்கிறாரு. கட்சியினுடைய தலைவர்கள், இருபெரும் தெய்வங்கள், முன்னாள் முதலமைச்சர்கள், இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு விதை போட்டவர் மாண்புமிகு அம்மா அவர்கள், இவங்க புகைப்படம்லாம் இல்லாமல் இவர் போய் அந்த விழாவில் கலந்துக்கிறாரு. அதில் நியூஸ் ஜே சேனல் வந்து அதை நேரடி ஒளிபரப்பு செய்கிறாங்க, படப்பிடிப்பில் இருக்கிறாங்க. அப்படி அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு விழாவில் தனியார் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. தனியார் நிகழ்ச்சின்னு சொல்லி சொன்னோம்னா ஆளும் கட்சியினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் அங்கே பார்த்தோம் அப்படின்னா நியூஸ் ஜே சேனல் தானே எல்லாமே கவர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய தூண்டுதலின் பேரில் தான் அங்கே நடந்திருக்கு. உங்களுக்கு இருபெரும் தெய்வங்களுடைய புகழை காக்க வேண்டும், இருபெரும் தெய்வங்களுடைய புகழுக்கு ஒரு களங்கம் வந்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணம் உங்களுக்கு இல்லை. ஏதோ நமக்கு வந்து ஒரு விழா எடுக்கிறாங்களா, நம்மளை பாராட்டுறாங்களா, நம்ம இன்னைக்கு அதிமுக கட்சிக்கு வந்து தலைமையாக இருக்கிறோமா, அதே நமக்கு போதும், நம்ம வந்து ஏன் யாரையும் வந்து குத்தம் குறை சொல்லணும், நமக்கு ஒரு எதிர்கட்சியாக வந்தால் கூட போதும் 2026ன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருச்சு. அதனால தான் இதுவரை பொறுமையாக இருந்த இந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா, மூத்த நிர்வாகிகள் பூரா பொங்கி எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பி பயணிச்சா அப்படின்னா அதிமுக அதால தள்ளிடுவா அப்படிங்க.
ஒன்று, கட்சியினுடைய நலன் இருக்கக்கூடிய நல்ல தலைவர்கள் அதிமுகவுடைய தலைமைக்கு வரணும். அது அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கணும். பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் ஒன்று சேரணும். அதை நோக்கி அதிமுக தலைவர்களும் நிர்வாகிகளும் பயணிக்கிறாங்க. விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத அதிமுக உருவாவதற்கான காலம் கனிந்து விட்டதாகவே நம்ம வந்து பார்க்கலாம். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இவங்களுடைய அந்த கருத்துக்கள் பூரா அமைந்திருக்கிறது. அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் பிப்ரவரி 24ஆம் தேதி என்று வருகிறது. அதற்குள்ளாக பல அதிரடி மாற்றங்கள் வந்து நடக்கலாம். முன்னாள் அமைச்சர்கள் வந்து அங்கிருந்து ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தலாம். இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களை தலைமையை மாற்ற வேண்டும் என்கின்ற கலக குரல். ஏன்னா கலகம் பிறந்தாதான் வழி பிறக்கும். இன்னைக்கு அதிமுகன்ற மாபெரும் மக்கள் இயக்கம் ஆக்கப்பட வேண்டுமேயானால் ஒரு கலகம் பிறந்தால்தான் வழி பிறக்கும். கலகம் என்பது கலவரம் அல்ல, உரிமைக்காக எழக்கூடிய குரல். அந்த குரல் கலக குரலாக இருக்கும். அந்த கலக குரல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒற்றுமையை வலியுறுத்தும். ஒருங்கிணைந்த அதிமுகவை அது உருவாக்கும். 2026 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் தேர்தல் களத்திற்கு போகும் பட்சத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு மெகா கூட்டணியை கட்டமைத்து தேர்தல் களத்திற்கு செல்லும். அதீத பெரும்பான்மையோடு, அதாவது தனி பெரும்பான்மையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். குறிப்பாக சொல்லணும்னா 234 சட்டமன்ற தொகுதியில் ஏறக்குறைய 200 தொகுதிகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியை பெறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வரணும். எடப்பாடி பழனிசாமி என்கின்ற ஒற்றை நபர், தனி நபர், தன்னுடைய சுயநலத்திற்காக அதிமுகவை அழிக்கக்கூடிய நபர், அவருடைய தலைமையை அதிமுகவிலிருந்து அகற்றி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்களை முன்னிலைப்படுத்தி இந்த தேர்தல் களத்திற்கு சென்றோமேயானால் நம்மளுடைய வெற்றி 100% உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக இருக்கும். தற்பொழுது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள், முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா அவர்களை தொடர்ந்து இன்னும் பலர் இது போன்ற கருத்துக்களை எதிர்வரும் காலங்களில் பதிவு செய்வாங்க. விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுகவை எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.